அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தினப்பலன். இன்றைய தேதி இருபத்தி ஏழு நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து, ஏப்ரல் மாதம் இருபத்தி ஏழாம் தேதி, விசுவாவசு வருடம், தமிழ் மாதம் சித்திரை பதினான்காம் நாள், இன்று ஞாயிற்றுக்கிழமை. இன்றைய திருக்குறள் அதிகாரம் தெரிந்து செயல் வகை. குறள் நானூற்றி அறுபத்தி ஒன்று. அழிவதும் ஆவதும் ஆகி வழிபயக்கும் ஊதியமும் சூழ்ந்து செயல். தெளிவுரை: ஒரு செயலை செய்ய தொடங்கும் முன் அதனால் அழிவதையும் அழிந்த பின்பு ஆவதையும் பின்பு உண்டாகும் ஊதியத்தையும் ஆராய்ந்து செய்ய வேண்டும். இன்று பிறந்தநாள் மற்றும் திருமண நாள் காணும் அனைவருக்கும் இனிய பிறந்தநாள் மற்றும் திருமண நாள் நல்வாழ்த்துக்கள். இன்றைய கிரக நிலைகள் பார்ப்போம். இன்று சூரியன் மேஷத்தில் இருக்கிறது, ரிஷபத்தில் குரு, கடகத்தில் செவ்வாய் நீச்சமாக, கன்னியில் கேது விளிம்பாக இருக்கிறது. சனி சுக்கிரன் புதன் மீனத்தில், அதோடு கூட ராகு விளிம்பில் இருக்கின்றது. சந்திரன் மேஷத்தில். மேஷத்தில் இருக்கும் சந்திரன் செவ்வாயோடும் சுக்கிரன் குருவோடும் பரிவர்த்தனையாகி இருக்கின்றது. கிரக நிலைகள் இப்படியாக இருக்க இன்றைய தினப்பலன் பார்ப்போம். இன்று நீங்கள் செய்து வரும் தொழில் குறித்து புதிய புதிய முயற்சிகள் எடுப்பதை பற்றிய யோசனை நிறையவே வந்து போகும். உங்கள் அப்பாவழி பெரியோர்களின் ஆதரவு பெருகும் என்று உங்களுக்கு நீங்கள் எதிர்பார்க்கும் சில விஷயங்களில் மட்டும் ஏமாற்றம் ஏற்படும். அசைய சொத்துக்கள் வாங்குவீர்கள் என்று. பெண்கள் உங்களுக்கு இன்று கணவரோடு வாக்குவாதங்கள் தான். இதற்கு காரணமாக உங்கள் அம்மா அல்லது உங்கள் மாமியார் இருக்கலாம். மேலும் உங்கள் கணவருக்காக உங்கள் அம்மாவோடு சிறிது விவாதமும் ஏற்படத்தான் செய்யும். வாகனம் தொடர்பான வருமானம் இன்று நன்றாக இருக்கும். குடும்பத்தில் தீ விபத்து, மின்கசிவினால் விபத்து இப்படியாக ஏற்பட நிறைய வாய்ப்பு உண்டு. பெண்கள் சமையல் அறையில் வேலை செய்யும் பொழுது சிறிது கவனம் இருக்கட்டும். இன்று திருமண வாய்ப்புகள் அமையும். ஏற்கனவே திருமணம் ஆகி வாழ்க்கை பிரச்சனையாக இருக்கும் வரன் அமையும் வாய்ப்பு உண்டு என்று. இரும்பு சார் தொழில் செய்பவர்கள் ஏற்றம் காணும் காலம் இது. அலுவலக வேலையில் டென்ஷன், தொழிலில் தொல்லை, சகோதரனுடன் காசு கொடுத்து அதனால் சங்கடம், இப்படியாகத்தான் இருக்கிறது இன்றைய கோச்சாரம். நடுநிலை பஞ்சாயத்து செய்யக்கூடிய உங்கள் தலைமையில் இன்று ஒரு விஷயம் நடக்கும். மருத்துவம் மேற்படிப்பு படிக்க வெளிநாட்டில் முயற்சித்ததில் இருந்த தடை விலகி இப்பொழுது டாக்குமெண்ட் சரி செய்யப்பட்டு உடனே கிளம்பக்கூடிய வாய்ப்பு கிடைக்கும் நிறைய பேருக்கு. இன்று உடல்நிலையை பொறுத்தவரையில் கொப்புளம், காதுவலி, அமோனியா குறைபாட்டால் பதட்டம், இதய படபடப்பு, பாதம், கால் ஆணி, தசை தொடர்பான நோய்கள், வாயு கோளாறு இப்படியாக ஏற்படும். இன்று நீங்கள் டியூஷன் சென்டர், ட்ரஸ்ட், நீதிமன்றங்கள், கோயில், குப்பை மேடு, பழைய கட்டிடம், டயர் கடைகள், சேமிப்பு கிடங்கு, கிணறு இப்படியாக சென்று வருவீர்கள். இன்று சுந்தரம், முனிராஜ், துரைசாமி, காசிநாத், சபரிநாதன், விநாயகம், கணேஷ், எழில்குமரன், வடிவேல், ஜெயப்பால் பெயர்கள் உங்களின் இன்றைய நாளோடு ஏதாவது ஒரு விதத்தில் நிச்சயம் சம்பந்தப்படும். இன்றைய சமையலில் பூசணிக்காய், வெள்ளரிக்காய், பீர்க்கங்காய், நெல்லிக்காய் ஊறுகாய், சுண்டல் இப்படியாக சேர்த்துக் கொள்வீர்கள். இன்று சாம்பல் நிறம், பச்சை, மஞ்சள், அடர்கருப்பு மற்றும் வெள்ளை நிறங்கள் அதிகம் உபயோகம் இருக்கும். அனைவருக்கும் இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். நான் உங்கள் ராஜநாடி ஜோதிடர் சுசீலா பூதத்தான், அம்மையப்பன் ராஜநாடி ஜோதிடம், கோவை. நன்றி, வணக்கம்.